இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் யோகமாக மாற முழுமையான ஆன்மீக சூட்சுமங்கள். நமது வாழ்வின் சுக துக்கங்களை தீர்மானிப்பதில் நாம் பிறந்த நட்சத்திரங்களுக்கு பெரும் பங்கு உண்டு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆற்றலையும் நமக்கு சாதகமாக மாற்ற சில எளிய ஆன்மீக பரிகாரங்களை நாம் முறையாக பின்பற்ற வேண்டும். அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரம் மற்றும் ஒரு தேவதை உண்டு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் முறையே மருத்துவ தானம், விளக்கு ஏற்றுதல் மற்றும் பசு வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் நட்சத்திரத்தினர் ராகு கேது வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்வது அவர்களுக்கு உள்ள தடைகளை நீக்கும். பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சுமங்கலி பெண்களுக்கு உதவுவதும் விஷ்ணு மற்றும் துர்க்கை வழிபாட்டை மேற்கொள்வதும் வெற்றியை தரும். விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரத்தினர் குரு மற்றும் சனி பகவானின் அருளை பெற முதியோர் இல்லங்களுக்கு உதவுவதும் ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுவதும் அவசியம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குலதெய்வ வழிபாட்டுடன் பறவைகளுக்கும் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் உணவளிப்பது உங்களது கர்ம வினைகளை குறைப்பதற்கான மிக சிறந்த வழியாகும். உங்கள் நட்சத்திரத்திற்குரிய மரத்தை நட்டு பராமரிப்பதோ அல்லது உங்கள் நட்சத்திர தினத்து அன்று அந்த மரத்திற்கு நீர் ஊற்றி வணங்குவதோ பெரும் புண்ணியத்தை தரும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பீஜ மந்திரத்தை உங்கள் பிறந்த நட்சத்திர அன்று நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்வது உங்கள் உடலில் உள்ள நேர்மறை ஆற்றலை பன்மடங்கு அதிகரிக்கும்.
தான தர்மங்களை பொறுத்தவரை உங்கள் ராசி உங்கள் நட்சத்திர அதிபதிக்கு உகந்த தானியங்களை ஏழை எளியவருக்கு வழங்குவது உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு கவசமாக அமையும். இதையெல்லாம் தாண்டி உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்று ஒருவேளை உப்பு இல்லாத உணவை உட்கொண்டு குலதெய்வத்தை உங்கள் நட்சத்திர தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்தால் ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கு இருந்தாலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் முழுமையான ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கை பாதை ஒளிமயமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.